Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் Kagi Cooking Vlog-லேருந்து நான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக வந்து சிம்பிளாக வீட்டில் செய்யக்கூடிய ஒரு பட்டர் க்ரீம் வந்து செய்து காட்ட போகிறேன். வந்து பட்டர் க்ரீம் செய்ய தெரியாமல் நிறைய பேர் இருப்பினம் வந்து அதுக்காக வந்து செய்து காட்டுறேன். இதுக்கு வந்து 200 கிராம் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டர் வந்து போட்டிருக்கிறேன். அதாவது ஃப்ரிட்ஜுக்கு வெளியில் வந்து ஒரு 3 மணித்தியாலத்துக்கு முதல் வந்து எடுத்து வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சூப்பரான பட்டர் கிடைக்கும். இந்த பட்டரை வந்து நல்ல வெள்ளை கலராகும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோவில் இருக்குது, எல்லோ கலரில் இப்போ இருக்குது. ஆனால் வெள்ளை கலர், அதாவது ஒயிட் கலர் வரும் வரைக்கும் நன்றாக வந்து பீட் பண்ணிக்கொள்ளவனு நான் 25 நிமிடங்கள் பீட் பண்ணி இருக்கிறேன். இப்போ வந்து ஐசிங் suger-400g போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஐசிங் சுகர் இல்லைன்னு சொன்னால், அதாவது ஒயிட் சுகரை வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வந்து அரிச்சு எடுத்துகிட்டு வந்து அதையும் போட்டு அடிச்சு கொள்ளலாம். இதை வந்து நான் 5 மினிட்ஸ் வந்து அதாவது மிக்சி இந்த பீட்டரில் வந்து அடிச்சு கொள்கிறேன். நீங்களும் அதே மாதிரி அடிச்சு கொள்ளுங்க. பட்டர் எவ்வளோத்துக்கு அடிபடுதோ அவ்வளோத்துக்கு அந்த பட்டர் க்ரீம் வந்து சூப்பராக வரும். பட்டர் வடிவாக அடிப்படையிலேன்னு சொன்னால் நீங்கள் பட்டர் க்ரீம் வடிவாக எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. அதனால் வந்து நீங்கள் ஹாஃப் அன் ஹவரோ 45 மினிட்ஸோ பட்டரை வந்து நன்றாக அடிக்க வேணும் வந்து. அதுக்கு பிறகுதான் ஐசிங் சுகர் போட்டு அவ்வளோ நேரம் அடிக்க தேவையில்லை. ஆனால் பட்டர் போட்டு நீண்ட நேரம் அடிக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான பட்டர் க்ரீம் வந்திருக்கு. அந்த அதை தட்டி விட்டு வந்து நான் இந்த கரையெல்லாம் வந்து வடிவாக தட்டி விட்டு வந்து அடிச்சு கொள்கிறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியுது எப்படி டெக்ஸ்சரில் அந்த பட்டர் க்ரீம் இருக்குன்னு சொல்லி. இப்போ ஃபைனலி ரெடி ஆயிட்டுது பட்டர் க்ரீம். இந்த பட்டர் க்ரீமை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூனால் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே விழ மாட்டுது. அப்படியே கீழே போட்டிங்கன்னு சொன்னால் வழிஞ்சு ஓட மாட்டுது, அப்படி இருக்கும். நீங்கள் இல்லை கொஞ்சம் தண்ணி, அதாவது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி லிக்யூட்டாக வேணும்னு சொன்னால் ஒரு டீஸ்பூன் வந்து மில்க் விட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து நான் வந்து டேர்ன் ஆஃப் பண்ணுறேன் என்ற பீட்டரை வந்து நீங்கள் கேன் பீட்டராலேயும் வந்து இந்த பட்டர் க்ரீமை அடித்து கொள்ளலாம், கையாலேயும் செய்து கொள்ளலாம். ஆனால் நீண்ட நேரம் எடுக்கும் கையால் செய்யும் பொழுது. இப்போ வந்து இதை வந்து எடுத்துட்டு நான் உங்களுக்கு தேவையான மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு தேவையான கலரில் வந்து கலர், அதாவது ஃபுட் கலர் சேர்த்து நீங்கள் வந்து ஐசிங்குக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த பட்டர் க்ரீம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறந்து போகாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே மாதிரி என் வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.